சீமானின் பாதைதான் சரி என புலம்பி தீர்த்த பியூஷ் மானுஷ். இதற்கு முன்பு நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக நின்று, இன்னும் சொல்லப்போனால் கட்சியில் இணையாமல் கட்சியின் எந்த அளவிற்கு சுற்றுச்சூழல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கிறார்களோ அவர்களை மேடை ஏற்றுவதில் நாம் தமிழர் கட்சியை தவிர தமிழ்நாட்டில் எவருக்குமே துணிவு கிடையாது. நேரடியாக அண்ணன் seeman அவர்களிடம் கோரிக்கை வைக்கலாம், நேரடியாக சீமானின் தவறுகளை மேடையில் நின்று உங்களால் சுட்டி காட்டலாம். அது தவறா இல்லை அதில் உங்களுக்கு புரிதல் பிழை இருக்கிறதா என்பதை அண்ணன் அவர்கள் அங்கேயே தெளிவுபடுத்துவார். இப்படி ஒரு விஷயம் வேறு எந்த ஒரு கட்சியிலும் நிகழ வாய்ப்பே கிடையாது. தொடர்ச்சியாக அண்ணன் seeman அவர்கள் இப்படி இந்த சமூக பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கும்போது இயற்கை சார்ந்த வளங்கள் கொள்ளையடிக்க போகும்போதும் நாம் தமிழர் கட்சி தான் அதிகமாக குரல் கொடுக்கிறது. அந்த வகையில் சேலத்தில் இருக்க பியூஷ் மானுஷ் என்கிற அந்த நபர் ஒற்றை ஆளாக அங்கே இருக்கக்கூடிய அந்த ஏரி பிரச்சனைகளை தீர்த்து வைத்து அங்கு விவசாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை பயக்கிறார் அப்படின்னும் போது அவரை பாராட்டினாங்க. அண்ணன் seeman அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது இதெல்லாம் மாறும் அப்படிங்கிற விஷயம் பேசும்போது அவரும் மகிழ்வாக மேடை ஏறிலாம் பேசியிருந்தார். அப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பாஜகவுடைய அந்த காலூன்றுகிறதுங்கிற மற்ற பொய்யான பிம்ப பிரச்சாரங்களுக்கு ஏற்றவாறு இவரும் நாம் தமிழர் பக்கத்தில் சப்போர்ட்டாக நின்னவர் திமுகவுக்கு ஆதரவாக போறாரு. தொடர்ச்சியாக அதையே பேசிக்கிட்டு இருந்த நபர் தற்போது அண்ணன் seeman அவர்களுக்கு ஆதரவாக அவரது பாதை தான் சரின்னு சொல்லிட்டு காணொலி வெளியிட்டு பேசியிருக்காருங்க. அதுலேயும் குறிப்பாக ரிப்பன் பில்டிங் முன்னாடி போராட்டம் செய்த போராட்டக்காரர் தனியார் மயப்படுத்துதல்ங்கிறது ரொம்ப ரொம்ப இழிவானது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வரை ஒருமையிலலாம் நிறையவே பேசியிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் அங்கே கொள்ளையடிப்பதற்கான அத்தனை விடயங்களும் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்குங்கிறத இத்தனை வருடம் இல்லாமல் கடைசி ஆட்சி முடியும் போதாவது வாய் திறக்கிறாரு அப்படின்னு மகிழ்வு கொள்வதா? இதைத்தானே நாங்கள் முன்னாடிலேருந்து சொல்லிட்டு இருந்தோம், அப்போ நீங்கள் கேட்காம அவருக்கு போய் ஆதரவாக நின்னீங்களேன்னு சொல்லிட்டு கோவப்படுவதாங்கிறதே நமக்கு தெரியல. ஆனால் எங்கு சென்றாலும் அண்ணன் seeman சொல்வது போல சீமானை நீங்கள் தவிர்த்து செல்லலாம், சீமானின் அரசியலை ஒரு நாளும் தவிர்க்க முடியாது.